Hello friends, welcome to SivaGiri Channel. இன்றைய நாள் அனைவருக்கும் நல்லதொரு நாளாக அமையணும்னு நான் மனதார வேண்டிக்கிறேன். இன்றைக்கி விலாக் பார்த்திங்கன்னா sunday vlog தான் பார்க்க போகிறோம். காலையிலேருந்து மதியம் வரைக்கும் நான் செஞ்ச வேலைகளை வந்து ஒரு சின்ன கிளிப்பிங்காக கொடுத்துருக்கேன். வீடியோ வந்து ஃபுல்லுமே பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிச்சனில் செல்ஃப்லாம் வைப்போம் இல்லையா, டப்பா அந்த ஜாமான் மளிகை ஜாமான்லாம் போட்டு வைப்போம் இல்லையா, கீழே பார்த்திங்கன்னா நியூஸ் பேப்பர் தான் எப்போதுமே போட்டு வச்சுக்கிறது. அது என்னமோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 மாதம் கூட தாங்க மாட்டுது, கரையாக போயிடுது. ஏதாச்சும் மளிகை ஜாமான் பொருட்கள் சிந்தினாலுமே அது நல்லா தெரிய மாட்டுது. அதனால இதுக்கு வந்து அமேசானில் வந்து ஒரு பொருள் வந்து ஆர்டர் போட்டு வாங்கியிருக்கிறேன். இது வந்து செல்ஃப் மாதிரி நம்ம இப்போ செல்ஃபு மேலே கவராக போட்டு விட்டுடலாம் அப்படின்னு சொல்லி தான். இந்த ரேட்டு பார்த்திங்கன்னா 350 ரூபா. ரொம்ப நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது. கிளாத்து வந்து பார்த்திங்கன்னா ரேட்டுக்கு தகுந்த ஒரு பொருள் தான் சொல்லலாம். இது வந்து இன்றைக்கி ஓப்பன் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நமக்கு வந்து கிச்சனில் பார்த்திங்கன்னா ஒரு 4 அந்த செல்ஃபு வந்து வச்சுருக்கேன். செல்ஃப்னால் அந்த கடப்பா கல் இருக்கு இல்லையா, அது வந்து 4 கல் வச்சுருக்கேன். அதுக்கு வந்து தகுந்த மாதிரிக்க நம்ம வந்து எல்லாமே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இன்றைக்கி வீடியோ வந்து பார்த்திங்கன்னா போன வாரம் எடுத்த sunday vlog video தான் இது. இந்த வாரம் போஸ்ட் பண்ண வேண்டியதாகிடுச்சு, கொஞ்சம் வேலைங்கிறதுனால. பார்த்திங்கன்னா இப்போயும் ஓப்பன் பண்ணி விட்டுட்டேன். நல்லா லென்த்து வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது, நல்லா பெரிய அளவாக கிடைக்கிது நமக்கு. இப்போ 3 செல்ஃபுக்கு நான் போட்டுட்டு பேலன்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு 7-8 செல்ஃபு கூட போடலாம் போல், அந்தளவுக்கு பேலன்ஸ் மீதம் இருந்தது. எடுத்தது போக தனியாக எடுத்து வச்சுருக்கேன். பூஜை ரூமுக்கெலாம் நம்ம வந்து போட்டு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை நம்ம கட் பண்ணினது போக மீதம் இருக்கிறத பூஜை ரூமுக்கும் பாதி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா செல்ஃபுக்கு தகுந்த மாதிரி நான் அளவு வந்து கரெக்டாக சைஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதை வந்து நம்ம வந்து ஒரு கத்தரிக்கோல் போட்டு எடுத்து நம்ம வந்து கட் பண்ணி விட்டுக்கலாம். அளவு வந்து நம்ம கொஞ்சம் பார்த்து கரெக்டாக வெட்டணும், கொஞ்சம் முன்ன பின்ன இருந்துச்சுன்னா நல்லா தெரியாது. அதனால் வந்து நான் பார்த்து சைஸாக கரெக்டாக வந்து கட் பண்ணி எடுத்து விட்டுக்கிட்டேன்.
கலருமே நல்லா சூப்பராக இருந்தது. நல்லா டார்க்கு மெரூன் கலர் வித் இந்த பூ டிசைன்லாம் போட்டு ரொம்ப நல்லா இருந்தது. அமேசான்லேயே நம்ம வந்து சர்ச் பண்ணி பார்க்கலாம். கிச்சன் கவர், கிச்சன் மேட் கவர்னு சொல்லிட்டு நம்ம வந்து டைப் பண்ணி பார்த்தோன்னா நிறைய வெரைட்டி ஆஃப்ஸு அந்த மாதிரி நிறைய கவர்ஸ்லாம் கிடைக்கிது. இதை விட சூப்பர் சூப்பரான மாடல் டிசைனாக நிறையா இருக்குது. நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள். நீங்கள் உங்கள் கிச்சன் மேட் இந்த செல்ஃபுக்கெலாம் என்னென்ன கவர் யூஸ் பண்ணுறீங்கன்னு எனக்கு வந்து கமெண்டில் சொல்லுங்கள். இது வந்து அழுக்கு எதுவும் பட்டாலுமே கரையெல்லாம் ஒன்றுமே தெரியாது. நம்ம அந்த கலரோட இந்த மெரூன் கலரோட கலராக ஒன்றும் தெரியாதுங்கிறதுனால தான் இந்த கலர் வந்து சூஸ் பண்ணேன். இதில் நிறைய கலர் இருந்துச்சு. லைட் க்ரீன் கலர் இருந்துச்சு, அப்புறம் வந்து ஸ்கை ப்ளூ கலர் இருந்துச்சு இந்த மாடல்லையே. எனக்கு என்னமோ இது கொஞ்சம் நல்லா தெரிகிற மாதிரிக்கே இருந்தது. அதனால வந்து இந்த மெரூன் கலர்லேயே வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்கி இப்போ வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து செல்ஃபுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணி நல்லா ஃபிட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். தண்ணியுமே பார்த்திங்கன்னா நல்லா நம்ம பாத்திரம்லாம் கழுவி வைக்கும் பொழுது தண்ணியுமே நல்லா வந்து அப்சர்வ் பண்ணிக்கிறது. எதுவுமே வந்து அப்படியே நிற்கலாம் மாட்டுது. நல்லா கிளாத்து நல்லா சொல்லுவாங்கள்ல, காட்டன் கிளாத் மாதிரிக்கு நல்லா வந்து அப்சர்வ் பண்ணிக்கிறது. இருந்தாலும் அது வந்து கொஞ்சம் வளவளப்பு தன்மையுடைய கிளாத்து தான், மேட்டு மாதிரி தான் இருக்குது. ஆனால் நம்ம பாத்திரம்லாம் கழுவி வச்சோம்னா நல்லா அப்சர்வ் பண்ணிக்கிறது, ஈரமே இருக்க மாட்டுது. செல்ஃப்லலாம் சூப்பராக இருக்குது. அப்புறம் எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சுருந்த டப்பா எல்லாமே எடுத்துகிட்டு வந்து கிச்சனில் வந்து வைக்க ஆரம்பிச்சிட்டேன். வச்சு நீட்டாக வந்து அரேஞ்ச் பண்ணி விட்டாச்சு. என்னால் தெரிஞ்ச அளவுக்கு வந்து ஓரளவுக்கு அரேஞ்ச் பண்ணி விட்டுட்டேன். அதுவும் இந்த லைட் க்ரீன் கலர் வந்து நம்ம பெயிண்ட் அடிச்சிருக்கோமா, லைட்டாக சின்னதாக ஒரு கரைப்பட்டாலுமே அது வந்து என்னமோ மாதிரி அப்படியே டல்லாக செவரே நல்லா இருக்காது, நல்லா இல்லாத மாதிரி தெரியுது. அதனால தான் இந்த கவர் வந்து வாங்கி போட்டு விட்டுருக்கேன். நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு கொஞ்சம். நியூஸ் பேப்பர்னால் கூட ஒன்று 2-3 மாதத்துக்கு இடையில இடையில நம்ம மாற்றிக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி கவர் வாங்கி போட்டோம்னா கொஞ்ச நாள் தாக்கு பிடிக்கும். அப்புறம் வந்து கொஞ்சம் அழுக்கானா கூட நம்ம க்ளீன் பண்ணி நம்ம காய வச்சுட்டு மறுபடியும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லா இருந்தது. மதியம் சமையல் வந்து அப்புறம் வந்து சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி வந்து சிக்கன் தான் எடுத்துகிட்டு வந்தாங்க, 1 கிலோ போல். சரி, சிக்கன் குழம்பு வச்சு விட்டுட்டு ஒரு சிம்பிளாக ரசத்தை வச்சு விட்டுடலாம் மதியம் சாப்பாடு அப்படின்னு எல்லாமே ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். சிக்கன் 1 கிலோ, அப்புறம் வந்து சின்ன வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் வந்து நம்ம மாடி தோட்டத்தில் விளைஞ்சது தான். கொஞ்சம் 5-6 பச்சை மிளகாயும் அதில் வச்சுட்டேன். நம்ம வீட்டிலேருந்து பச்சை மிளகாய் கொஞ்சம் காரம் கம்மியாக தான் இருக்குது. அதனால வந்து கொஞ்சம் கூட போட்டாலும் ஒன்றும் தெரியாது, காரம் இருக்காது. அதனால் அதையுமே ஒரு 5-6 பச்சை மிளகாய் நீள் வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். சின்ன வெங்காயம் வந்து தேவையான அளவுக்கு வந்து கட் பண்ணி உரித்து வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் ஊற்றி பார்த்திங்கன்னா மண் சட்டியில் தான் இன்றைக்கி வந்து கறி குழம்பு செய்ய போகிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இருந்துச்சு. நான் எப்படி சிக்கன் குழம்பு செய்கிறேன்னு பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கிட்டு பட்டை, கிராம்பு, சோம்பு எல்லாமே போட்டு நல்லா தாளித்து விட்டுட்டு நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் போட்டு நம்ம நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். அதன் கூட வந்து பச்சை மிளகாய் வந்து ஒரு 6-7 சைஸ் அளவுக்கு பச்சை மிளகாய் வந்து வெட்டி வச்சுருக்கேன். அதையும் வந்து கட் பண்ணி விட்டுக்கலாம். இது காரம் கம்மிங்கிறதுனால தான் நான் இவ்வளோ பச்சை மிளகாயுமே போட்டிருக்கிறேன். இன்னும் ரொம்ப காரமாக இருக்கிறதுனா ஒரு 3 பச்சை மிளகாய் தான் போடுவேன், இவ்வளோலாம் போடவே மாட்டேன். இது ரொம்ப ரொம்ப காரம் கம்மியாக இருக்குது. சின்ன குழந்தைங்க கூட எடுத்து சாப்பிட்லாம் போல். நம்ம குழம்புலலாம் போட்டு சாப்பிடும் பொழுது பார்த்திங்கன்னா காரமே சுத்தமாக இருக்க மாட்டேது. நல்லா ஏதோ ஒரு காய்கறி சாப்பிட்ற மாதிரி தான் இருக்குது. இது குடைமிளகாய் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி தான் வந்து காரம் இதில் வந்து இருக்குது.
அப்படிங்கிற பட்சத்தில் நான் வந்து கொஞ்சம் நிறையா பச்சை மிளகாய் போட்டுட்டேன். இதே காரம் அதிகமாக இருந்துச்சுன்னா ஒரு 3 பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். அப்புறம் தேவையான அளவுக்கு வந்து உப்பு போட்டுட்டேன். நான் எப்போதுமே வெங்காயம் தக்காளி வதக்கும் பொழுது பார்த்திங்கன்னா அந்த முழு குழம்புக்கும் தேவையான உப்பு வந்து போட்டுருவேன். சும்மா சும்மா இடையில அதிகமாக போடுறது கிடையாது. அது இந்த மண் சட்டிங்கிறதுனால நம்ம கொஞ்சம் உப்பு போட்டு ஸ்டார்டிங்லேயே போட்டோம்னா நல்லா சீக்கிரம் வதங்கிரும். அதனால் உப்புமே போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு இஞ்சி பூண்டு வந்து தேவையான அளவுக்கு உரித்து வச்சுருந்தேன், அதையுமே வந்து போட்டு விட்டுக்கிட்டேன். நல்லா போட்டு வதக்கி விட்டுக்கலாம். வதக்கிட்டு இந்த மாதிரி எண்ணெய் தெளிஞ்சு வர நேரத்தில் நம்ம வந்து லைட்டாக வந்து ஒரு மூடி ஒன்று போட்டு விட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு தக்காளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் பெரிய சைஸ் அளவுக்கு தக்காளி ஒரு 2 தக்காளி வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருந்தேன். அதையுமே நல்லா போட்டு நம்ம வந்து வதக்கி விட்டுக்கலாம். வதக்கிட்டு லைட்டாக ஒரு மூடி ஒன்று போட்டு விட்டுட்டு இன்றைக்கி பார்த்திங்கன்னா புதினா இலை இல்லை சமைக்கும் பொழுது. அப்புறம் மாடியில் தான் போய் ஒரு 4-5 கொப்பு வந்து உடச்சிட்டு வந்து போட்டேன். பார்த்திங்களா எவ்வளோக்கு வந்து யூஸ் ஆகுதுங்கிறது நமக்கு ஒரு சமயத்தில் அர்ஜென்ட்டுக்கு வந்து ரொம்ப யூஸ் ஆகும். நம்ம வந்து உண்மையிலுமே பெரிய காய்கறியில் கூட நம்ம வந்து உடனே உடனே போய் வாங்கிடலாம். ஆனால் அந்த தக்காளி, பச்சை மிளகா, வெங்காயம், சாரி என்ன சொல்கிறது, இந்த புதினா, கொத்தமல்லி, அப்புறம் கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இதுதான் வந்து ரொம்ப டிமாண்டாக இருக்கும். சமைக்கிற நேரத்தில் டக்குன்னு அது வந்து கிடைக்காது. உண்மையாக இல்லையானுங்கிறத வந்து கமெண்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி நம்ம புதினா நம்ம தோட்டத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்ததையும் கட் பண்ணி நல்லா வந்து போட்டு நல்லா எல்லாமே வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் வதக்கி விட்டுட்டு மசாலா பொருட்கள் பார்த்திங்கன்னா மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், அப்புறம் கரம் மசாலா, ஜீரகம் தூள் இதான் எடுத்திருக்கேன். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு, 2.25 ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். சின்ன சைஸு ஸ்பூன் இருக்கும் இல்லையா, பொடி ஸ்பூனாக இருக்கும்ல, அந்த அளவுக்கு தான் எடுத்து வச்சுருக்கேன். வந்து எல்லா மசாலாக்களுமே போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி லைட்டாக எண்ணெய் தெளிஞ்சு வர ஸ்டேஜில் தயிரை வந்து ஊற்றி விட்டுடலாம். தயிர் வந்து ஒரு கால் மூடி அளவுக்கு, இப்போ பெரிய சைஸு டீஸ்பூன் அளவுனா ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து தயிர் விட்டுக்கலாம். தயிர் ஏன் விடுறோம்னா வந்து நம்ம நான்வெஜ்ஜு அதிகமாக சமைக்கும் பொழுது சில நேரம்லாம் இந்த கவுச்சி ஸ்மெல் வரும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஸ்மெல் வந்து சில பேருக்கு ஒத்துக்காது. அது இல்லாமல் வந்து அந்த தயிர் ஊற்றும் போது அந்த வாசத்தை வந்து மாற்றி விட்டுரும். ரெண்டாவது சிக்கனுமே நல்லா சாஃப்டாக வந்து வெந்துடும். அந்த கிரேவிக்குமே ஒரு கலர் வந்து கொடுக்கும். அப்படியே ரெட்டிஷாக ஒரு மாதிரி கலர் நமக்கு வந்து அந்த வெங்காய தக்காளி எல்லாமே வதங்கி வந்து அந்த தயிரை ஊற்றும் பொழுது நல்ல ஒரு ஃப்ளேவரும் வாசமும் கிடைக்கும். அதுக்காக தான் தயிர் ஊற்றுறதே. புளிப்பு தன்மையுமே அதில் இருக்கணும் பொழுது அந்த சிக்கனுக்கு ஏற்ற மாதிரி அது வந்து எடுத்து கொடுக்கும். அதனால தான் அந்த தயிர் ஊற்றுறது ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் க்ளீன் பண்ணி வச்சுருந்த சிக்கனையும் எடுத்து நல்லா எல்லாத்தையுமே எடுத்து போட்டு ஒரு நல்லா கிண்டி ஒன்று கிண்டி விட்டுக்கிட்டேன்.
முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து அதிகமாக வந்து மண் சட்டியில் வச்சு பழகுனோம்னா ரொம்ப நல்லது. ரொம்ப நல்லதுங்கிறத விட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் சாப்பிடும் பொழுதே ஒரு வித்தியாசமான ஒரு சுவையோடு இருக்கும். அது யார் யாரெல்லாம் ட்ரை பண்ணியிருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு வந்து கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளி எல்லாமே போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு சிக்கனையும் போட்டு அதை கூட நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இவ்வளவு தான் மசாலா பொருட்கள் நான் சேர்த்துருக்கேன். இன்றைக்கி சிக்கன் மசாலா எதுவுமே போடலை, மண் சட்டியில் செய்கிறதுங்கிறதுனால இதுவே சூப்பராக இருந்தது டேஸ்ட்டு. நல்லா வந்து எல்லா சிக்கனுமே ஒன்றோட ஒன்று மசாலாக்கெல்லாம் சேர அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இதன் கூட தேங்காய் பார்த்திங்கன்னா ஒரு காமுடிய அளவுக்கு வந்து தேங்காய் திருவி வச்சு அதை வந்து நம்ம ஊற்றி விட்டுக்கலாம். நல்லா முதல்ல கொதித்து நல்லா வேகட்டும் கறி எல்லாமே ஒன்றோடு ஒன்று சேர்ந்த அளவுக்கு. மண் சட்டி பொறுத்த அளவுக்கு நம்ம எவ்வளோ தான் வந்து என்ன சொல்கிறது, அந்த சூடானது பார்த்திங்கன்னா அந்த சட்டி உள்ளே தான் வந்து எடுத்துக்கிறோம், அப்சர்வ் பண்ணிக்கிறோம். வெளியில் அதிகமாக போகாது மண் சட்டியை பொறுத்த வரைக்கும். நிறைய பேர் இது கேள்விப்பட்டிருப்பீங்களா, வெளியில் கூட நம்ம மண் சட்டியை வந்து கையை வச்சு தொடலாம், ஹீட்டே ஆகாது. அது உள்ளுக்குள்ளேயே தான் வந்து பார்த்திங்கன்னா அது வெந்து அந்த மண்ணோட சேர்ந்து அந்த சுவையை வந்து நமக்கு வந்து கொடுக்கும். அதனால தான் மண் சட்டியில் எப்பொழுதுமே நம்ம சமையல் செய்யும் பொழுது அதுக்கான தனி டேஸ்ட்டு கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சொல்லலாம். ஹீட்டை வந்து அதிகமாக வெளியே எடுத்துக்காது, எல்லாமே அந்த குளிர்ச்சியாக உள்ளே தான் வந்து எல்லா பொருட்களுமே வெந்து நல்லா டேஸ்ட்டும் அதோட கலரும் சூப்பராக வந்து நமக்கு வந்து வரும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கொதி ஒன்று கொதித்து விட்டுருச்சு. தேங்காய் வந்து ஒரு காமுடி அளவுக்கு திருவி வச்சு அதே வந்து ஊற்றி நல்லா ஒரு கிண்டு ஒன்று கிண்டி விட்டுக்கிட்டேன். எந்த ஒரு மசாலாக்களுமே இன்றைக்கி அதிகமாக எக்ஸ்ட்ராலாம் சேர்க்கல, அந்த 4 பொருட்கள் தான், அதை விட்டு எதுவுமே அதிகமாக சேர்க்கல. அப்புறம் இந்த சைடு பார்த்திங்கன்னா குழம்பு வந்து சிம்மில் வச்சு விட்டுட்டு ரசத்தை வந்து சிம்பிளாக தாளித்து விட்டுடலாம் அப்படின்னு எப்போதும் போல் தான் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு 4-5 துண்டு பல் நல்லா தட்டி போட்டுக்கிட்டு பூண்டு பல் போட்டு அதன் கூட ஒரு 2 காய்ந்த மிளகாய் கருவேப்பிலை போட்டு கொஞ்சம் பெருங்காயமெல்லாம் போட்டு நல்லா மஞ்சத்தூள் எல்லாமே சேர்த்து கரைச்சி வச்சிருந்த புளி கரைசலையும் போட்டு ரசம் வந்து ரெடி பண்ணி விட்டுட்டேன். எப்போதுமே நான்வெஜ் சமைச்சா நம்ம வீட்டில் இந்த ரசம் தான் வைக்கிறது, ரொம்ப நல்லாயிருக்கும். தனியாக எனக்காவது மெயின் டிஷ்ஷாக ரசம் வச்சா மட்டும்தான் மிளகு ரசம் மற்ற ரசம்லாம் அதிகமாக வைக்கிறது. மற்றபடி இந்த புளி ரசம் தான் எப்போதுமே. கொஞ்சமாக பூண்டு தட்டி போட்டு காய்ந்த மிளகாய் கருவேப்பிலை அந்த கடுகெல்லாம் தாளித்து விட்டுட்டு இந்த ரசம் தான் எப்போதுமே நம்ம மெயினாக வந்து செய்கிறது. நிறையா வீடியோஸ் மேலே நான் காட்டியிருப்பேன். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நான்வெஜ்ஜுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா அந்த பூண்டோடு ஊற்றி பூண்டு ரசம் மாதிரி வச்சு நம்ம சாப்பிட்றது ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா ஒரு கொதி வந்ததோடு நம்ம வந்து பாத்திரத்தில் வந்து மாற்றி விட்டுறலாம்.
ரசம் ரொம்ப கொதிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ரொம்ப கொதிச்சிருச்சுன்னா அது ஒரு கசப்பு தன்மை மாதிரிக்கே தெரியும், நல்லா தெரியாது, டேஸ்ட்டே இருக்காது. ரசம் வந்து லைட்டாக கொதித்து அந்த நுரையெல்லாம் அந்த மேலே வர அளவுக்கு வந்தால் போதும். அதோட நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம், சூப்பராக இருக்கும். இந்த சைடு பார்த்திங்கன்னா சூப்பரான சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. உருளைக்கிழங்கு போடுறத உங்கள்கிட்ட இந்த காமிக்கல, கடைசியில் இந்த குழம்பு தேங்காய் ஊற்றும் போது தான் ஞாபகம் வந்துச்சு, ஆஹா உருளைக்கிழங்கு போட மறந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி சூப்பரான ஒரு சிக்கன் குழம்பு வந்து வச்சு மதியம் சமையல் வந்து முடிச்சாச்சு. வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க, மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.